நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி சோற்றுக்கற்றாழை, அலோவேரான்னு சொல்லுவாங்க. சோற்றுக்கற்றாழை எல்லா வீட்டுகள்லையும் இப்போ வளர்க்குறாங்க. சோற்று கற்றாழையில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சோற்றுக்கற்றாழை. இது அதிக முள் நிறைந்தது. இந்த சோற்றுக்கற்றாழை மிக குறைந்த நீரில் வளரக்கூடியது. அதிக நீர் தேவைப்படாது இந்த சோற்றுக்கற்றாழை வளர்ப்பதற்கு. சோற்றுக்கற்றாழையில் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த சோற்றுக்கற்றாழையோட தண்டு பகுதி. இந்த தண்டு பகுதியில் மேலே உள்ள இந்த சைடில் உள்ள முள்களை நீக்கிட்டு உள்ளே உள்ள சதை பகுதியை மட்டும் நம்ம உபயோகப்படுத்தலாம். இது அழகு பொருளுக்காண்டி, அழகு சாதனைக்காண்டி, சரும மேனி அழகுக்காண்டியும் இதை உபயோகப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துக்காண்டி உள்ளேயும் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சோத்து கத்தாழை. இந்த சோத்து கத்தாழைக்குள்ளே இந்த பார்க்குறீங்க இந்த ஜெல், இந்த ஜெல்லை வெளியில் எடுத்து நல்லா ஒரு 6-7 தடவை இந்த ஜெல்லை நல்லா கழுவிட்டால் அதோட கசப்பு தன்மை போயிடும். அதுக்கடுத்து அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அரைச்சி குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஜெல்லை மட்டும் முகத்தில் தடவுறதுனால இது வந்து ஒரு மாய்ஸ்சரைசராக வேலை பார்க்கும். முகத்துக்கு முகப்பொலிவு பொலிவை கொடுக்கக்கூடியது. உடல் முழுதும் பூசியும் இதை குளிக்கலாம். அதே மாதிரி தலைக்கு தேய்க்கலாம். தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறனால முடி நல்லா வளரும், பொடுகுகள்லாம் போகும். நீங்கள் பார்க்குறீங்க இந்த சோத்து கத்தாழையை நல்லா அப்படி மேலாக நல்லா கழுவி எடுத்துட்டால் அது மேலே உள்ள அந்த ஜெல்லெல்லாம் பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும். இப்படியே ஒரு 6-7 தடவை கழுவுறனால அது அந்த கசப்பு தன்மை இதுலேருந்து போயிடும். அதுக்கடுத்து இதை உபயோகப்படுத்துறதுனால அந்த கசப்பு இருக்காது. நண்பர்களே, இந்த சோத்துக்கத்தாழையை ஒரு 6-7 தடவை இப்படி கழுவி அதோட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை குடிச்சிட்டு வரனால இதில் விட்டமின் ஏ இருக்குது அதிகமாக, vitamin B, vitamin C, vitamin E, vitamin K அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் கால்சியம், பொட்டாசியம், மேக்னீசியம் அதிகமாக இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்குது. இது பால்வினை நோய்களை இது குணப்படுத்தக்கூடியது.
இதே ஜெல்லோட இந்த சோற்று கற்றாழையோட சதைப்பகுதியை ஒரு துண்டு, ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மோர் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஓரிரு தடவை அதை குடிச்சிட்டு வரனால, காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால அல்சர் சரியாகும், வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, குடல் புண்களையும் இது ஆற்றக்கூடியது. சோற்றுக்கற்றாழையோட சதைப்பகுதியை கழுவி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து இரவு நேரத்தில் உணவுக்கு முன் சாப்பிட்டுட்டு வர்றனால மேல் இன்ஃபர்டிலிட்டி, ஆண் மலட்டுத்தன்மை இது போக்கக்கூடியது, விந்து உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது, சிறுநீரோடு விந்து வெளிவருவதை இது சரி செய்யக்கூடியது. அது மட்டுமல்லாமல் இதய நோயாளிகள் இதை தினசரி சாப்பிட்டு வருவதால் இதயம் பலப்படும். நண்பர்களே, சோற்று கற்றாழையை அறுத்தீங்கன்னா ஒரு பசை போன்ற ஜெல் வரும். அந்த ஜெல்லை தீக்காயங்கள், நெருப்பு காயங்கள் அதை தினசரி போட்டு வரனால தீக்காயங்கள் வெகு சீக்கிரம் ஆறும். சிராய்ப்பு காயங்களில் போட்டு வரனால சிராய்ப்பு காயங்கள் ஆடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெல்லை உடல் முழுசும் பூசி கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால இது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக், தோல் நோயிலிருந்து இது பாதுகாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் சன்பாண்டுன்னு சொல்கிற சூரிய ஒளிக்கதிர்களால் உடம்புல ஏற்படுற கருந்திட்டுகள் உள்ள இடங்கள்ல இது போட்டுட்டு வரனால அந்த கருமை போகும். முகச் சுருக்கங்களுக்கு போட்டு வரனால முக சுருக்கம் சரியாகும். நண்பர்களே, இந்த சோற்றுக்கற்றாழையை நடுவில் இப்படி ஒரு கீரலாக கீறி அது உள்ள வெந்தயத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு நூல் போட்டு அதை கட்டி ஒரு 3 நாளைக்கு வரைக்கும் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயம் நல்லா முளைச்சிருக்கும். அந்த வெந்தயத்தை வெளியில் எடுத்து மோர் கலந்து பெண்கள் தினசரி காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால, ஒரு ஒரு கரண்டி சாப்பிட்டுட்டு வரனால வெள்ளைப்போக்கு இது சரி செய்யக்கூடியது, கருப்பை புண்களை இது ஆற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் குடல் புண்களை இது வெகு சீக்கிரம் இது ஆற்றக்கூடியது. குருதி கக்குகின்ற எல்லா நோய்களையும் இது குணப்படுத்தக்கூடியது. தினமும் காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, சோற்றுக்கற்றாழையோட மேல் தோலை உரித்து, இந்த உரித்து பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள உள்பகுதியில் ஜெல் மாதிரி தெரியும். அது மேலே கொஞ்சம் விளக்கெண்ணெயை தடவி லேசாக சூடு பண்ணி உடம்புல வலி, வீக்கம், இரத்தக்கட்டு உள்ள எந்த இடத்துல இருந்தாலும் இதை வச்சு கட்டிட்டு வரனால வெகு சீக்கிரம் குணமாகும்.
நண்பர்களே, சோற்றுக்கற்றாழையில் உள்ளேருந்து வர்ற ஜெல் சாறுன்னு சொல்லுவாங்க. அந்த சோற்றுக்கற்றாழை சாறை காய வைத்து பதப்படுத்தி எடுப்பது கரிய மூலம்னு சொல்லுவாங்க, மூசாம்பரம்னு சொல்லுவாங்க. அது நிறைய மருந்துகளுக்கு அது உபயோகப்படுத்துது. அந்த கரிய மூலத்தை மூசாம்பரம்னு சொல்கிற கரிய மூலத்தோட பெருங்காயம் சம அளவு சேர்த்து ரெண்டையும் சேர்ந்து ஒரு சுண்டைக்காய் அளவு, இரண்டையும் சேர்த்து ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்துக்கிட்டு அதோட சிறிது ரோஜா இதழ்கள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி பெண்கள் குடித்து வருவதால் இர்ரெகுலர் பீரியட்ஸ், தடைப்பட்ட மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. இந்த கரியம்பழத்தை அதிகமாக எடுத்துக்கிறக்கூடாது. கரியம்பழம் பெருங்காயம் ரெண்டும் சேர்ந்து ஒரு சுண்டைக்காய் அளவு தான் எடுத்துக்கணும். பெண்கள் மாதவிலக்கு ஏற்படாத நேரத்தில் அந்த 5 நாட்களுக்கு சுண்டைக்காய் அளவு பெருங்காயம் கரியம்பழம் இரண்டையும் கலந்து சிறிது தேன் கலந்து காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால தடைப்பட்ட மாதவிலக்கு சரியாகும். நண்பர்களே, சோற்றுக்கற்றாழை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டு காலை மாலைன்னு அதை ஒரு சிறு துண்டை சாப்பிட்டுட்டு வரனால இதய நாளங்களில் ஏற்பட்டுள்ள அடைப்பை இது சரி செய்யக்கூடியது. இரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைக்கக்கூடியது. நண்பர்களே, சோற்று கற்றாழை ஜெல்லோட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சிறு தீயில காய்ச்சி அதை தினசரி தலைக்கு தேய்ச்சிட்டு வரனால தலைமுடி நன்றாக வளரும். நண்பர்களே, மூசாம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கரியம்பழத்தை சிறிது எடுத்துக்கிட்டு அதோட சம அளவு பெருங்காயம் எடுத்துக்கிட்டு ரெண்டையும் சேர்த்து ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்துக்கிட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி அதோட முருங்கை இலையோட ஈர்க்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு கால் கரண்டி கருஞ்சீரகம் கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி பெண்கள் அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால தடைப்பட்ட மாதவிலக்கு இது சரி செய்யக்கூடியது. மாதவிலக்கு நேரத்தில் இதை குடிச்சிட்டு வரனால மாதவிலக்கு நேரத்தில் பெண்களுக்கு ஏற்படும் வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது. கருப்பை கோளாறுகள் அனைத்தையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, கரிய மூலம் மூசாம்பரத்தை நீரிட்டு கரைத்து சிறிது நீரிட்டு கரைத்து சூடு செய்து ஒரு ஜெல் மாதிரி செஞ்சுக்கிட்டு அதை வலி வீக்கம் சுளுக்கு உள்ள இடங்களில் போட்டுட்டு வரனால வலி வீக்கம் சரியாகும், சுளுக்கு சரியாகும். நண்பர்களே, மூசாம்பரம் சோற்றுக்கட்டாய இலை சாறிலிருந்து காய வச்சு அதை பதப்படுத்தி எடுப்பது தான் மூசாம்பரம், கரியம்பழம்னு சொல்லுவாங்க. அந்த கரியம்பழம் ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சோம்பு பனங்கருங்கட்டை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி தினமும் குடித்து வருவதால்.
அது மலச்சிக்கலை போக்கக்கூடியது, சிறுநீர் சுருக்கை இது சரி செய்யக்கூடியது. தினமும் இதை எடுத்துக்கொள்வதால் மலச்சிக்கல் மறைந்து போகும். உடலில் உள்ள நச்சுக்கள் அனைத்தையும் இது வெளியேற்றக்கூடியது. கைகால் உடல் முழுவதும் நீர் கோர்த்து உடல் வீக்கமாய் காணப்படுவதை இது சரி செய்யக்கூடியது. தேவையற்ற கழிவுகளை நீரை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, கரியம்பழம் மூசாம்பரத்தோட சிறிது நீரிட்டு கரைத்து ஓரிரு சொட்டு காதில் விடுவதால் காது வலி சரியாகும். நண்பர்களே, சிறிது கரிய மூலத்தை நீரிட்டு கரைத்து அதனுடன் சிறிது பெருங்காயம், சிறிது மஞ்சத்தூள் சேர்த்து சிறிது சுக்குப்பொடி, இது நான்கையும் நீரிட்டு கரைத்து அதை சூடு செய்து ஒரு களிம்பு பதத்திற்கு வந்தது பின் அதை வலி, வீக்கம், இரத்தக்கட்டு உள்ள இடங்களிலும் சுளுக்கு உள்ள இடங்களிலும் இட்டு வருவதால் வலி, வீக்கத்தை சரி செய்யக்கூடியது, இரத்தக்கட்டை இது சரி செய்யக்கூடியது, சுளுக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு சுண்டைக்காய் அளவு கரிய மூலம், மூசாம்பரம் சொல்லக்கூடிய கரி மூலத்தை எடுத்துக்கிட்டு அதோட வெறுக்கடி சீரகம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து 3 நாட்களுக்கு சாப்பிட்டு வருவதால், காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால இது பசியை தூண்டக்கூடியது, ஈரலை பலப்படுத்தக்கூடியது, செரிமானத்தை தூண்டக்கூடியது. அதிக நாட்களுக்கு இதை சாப்பிடக்கூடாது. ஆரம்ப நிலையில் உள்ள கருவுற்ற பெண்கள் கரிய மூலத்தை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களே, சோற்றுக்கற்றாழையோட சதைப்பகுதி, அதனுடன் வெள்ளை வெங்காயம் அல்லது சிறிய வெங்காயம் மற்றும் வெந்தயம் மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து விளக்கெண்ணெய் இட்டு காய்ச்சி அந்த தைலத்தை வடிகட்டி வைத்துக்கொண்டு வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்த்து அரை மணி நேரத்துக்கு பின் குளித்து வருவதால் உடல் குளிர்ச்சி அடையும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் அதிக நேரம் கண் விழிப்பதால் உடல் சூடடையும். அதிக நேரம் கணினி, கைபேசி மூலம் உபயோகப்படுத்துவதன் மூலம் உடல் சூடடையும். அப்படிப்பட்ட நிலையில் வாரம் ஒரு முறை இந்த தைலத்தை தலைக்கு தேய்த்து அரை மணி நேரத்தில் குளித்து வருவதால் உடல் சூடு குறையும், தலை பொடுகு போகும், தலைமுடி நன்றாக வளரும். ஊற வைத்த வெந்தயத்தோடு சோற்றுக்கற்றாழையின் சதைப்பகுதியை இட்டு நன்றாக அரைத்து தலையில் பூசி அரை மணி நேரத்துக்கு பின் தினசரி குளித்து வருவதால் பைத்தியத்தை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, சோற்றுக்கற்றாழை சதை பகுதியை ஒரு கையளவு எடுத்துக்கொண்டு அதை மிக்சியிலிட்டு அரைத்து அதனுடன் 2 சிட்டிகை மட்டும் படிகாரத்தூள் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து அந்த நீரை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது கற்கண்டு, சிறிது மிளகுத்தூள், சிறிது வெண்ணெய் சேர்த்து பெண்கள் தினமும் குடித்து வருவதால் நாள்பட்ட வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடியது. உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, ஆண்கள் தினசரி ஒரு உள்ளங்கை அளவுக்கு சோற்றுக்கற்றாழையினுடைய சதைப்பகுதியை நன்றாக கழுவி சாப்பிட்டு வருவதால் அவர்களுக்கு விந்து உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது. ஆண் மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது. நண்பர்களே, மேக நோய், செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் காரணமாக ஆண் பெண் இருபாலருக்கும் பிறப்புறுப்பில் ஏற்படும் கொப்பளங்களை சரி செய்ய ஒரு கரண்டி சோற்றுக்கற்றாழை சதைப்பகுதியோடு ஒரு கரண்டி சிறிய வெங்காயத்தை அரைத்து எடுத்துக்கொண்டு அதனுடன் ஊற வைத்து அரைத்த வெந்தயம் ஒரு கரண்டி எடுத்துக்கொண்டு அதை விளக்கெண்ணெயில் இட்டு காய்ச்சி தினசரி காலை மாலை உணவிற்கு பின் ஒரு கரண்டி பருகி வருவதால் ஆண் பெண் இருபாலருக்கும் பிறப்புறுப்பில் ஏற்படும் கொப்பளங்கள் ஆறும். உடல் உஷ்ணம் காரணமாக உடலில் ஏற்படும் அரிப்பு, நமைச்சல், கொப்பளங்கள் மற்றும் உடலில் ஏற்படும் புண்களை ஆற்றக்கூடியது. நண்பர்களே, அலுவேரான்னு சொல்லக்கூடிய சோற்று கற்றாழையோட வேரை கிடைக்கும்போது எடுத்து சேகரித்து வைத்துக்கொண்டு அதை காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு தினசரி அரை கரண்டி, கால் கரண்டி முதல் அரை கரண்டி வரை அந்த வேர்ப்பொடியை எடுத்துக்கொண்டு அதனுடன் பால் சேர்த்து தினசரி ஆண்கள் பருகி வருவதால் இது ஆண்மையை பெருக்கக்கூடியது, விந்து உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது.